மெதுவாக இந்த இடத்துல மெதுவாக ஏறணும். இப்போ விட்டுறலாம் காலை. ஏன்னா ஸ்பீட் பிரேக்கர் கரெக்டாக ஏறுறது கரெக்டாக இருக்கும். ஏறும்போது நீங்கள் காலை அழுத்தி வச்சுட்டு வச்சுக்கோங்க, ஏறாது வண்டி.
ஆமாம்.
ஏறுறதுக்கு முன்னாடி லூஸ் பண்ணால் தான் ஏறும். நமக்கு பின்னாடி ஒருத்தர் ஹார்ன் அடிச்சாரா, அப்போ அவருக்கு ஏதாவது எமர்ஜென்சி அர்ஜென்ட் இருக்கும். அப்போ அவர் சிக்னல் போட்டக்கூடாதுன்னு பயத்திலே வருவார். அடுத்து சிக்னல் போட்டக்கூடாதுல்ல நீங்கள் போகிறதுக்குள்ள. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ண போகலாம் சார். நெக்ஸ்ட்டு மிஸ்டேக் இல்லாமல் ஓட்டுங்கண்ணா. ஹை ஸ்பீடில் போகும்போது கண்ணாடியெல்லாம் பார்த்துக்கோங்க, லெஃப்ட் ரைட் பார்த்துக்கோங்க.
சரி
ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க. இடம் கிடைக்கும் போது ஃபாஸ்ட்டாக போய்க்குங்க. ரொம்ப நெருக்கமாக யாராவது வராங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு பயம் டவுன் பண்ணணும்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க.
சரி.
பிரேக்கில் வந்துட்டு கீரை ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க மிலிட்ரியில்?
ஒரு 5 மாதம் தான் ஆகுது.
5 மாதம் ஆகுதா? முதல்ல எங்கே இருந்தீங்க?
லட்சத்தீவு.
லட்சத்தீவா? பா, அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
1 லட்ச ரூபா பேமெண்ட்.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு?
எல்லாம் ஒரு 32 வருஷம் ஆயிடுச்சு சர்வீஸ்.
அப்பா. என்ன கேட்டகரியில் இருக்கீங்க? கேட்டகரி
ஹவுல்தார் கமாண்டிங் பண்ணுறது.
கமாண்டிங். ஓ
அந்த கேட்டில் வந்து நான் வாலண்டியராக வாங்கிட்டாங்க.
ஓ
ஏன்னா என்னோட ஒரு சீனியர் வந்துட்டான்.
ஓகே.
உள்ளே படுக்கிற இடத்துல போனால் உடம்பு ஏறிடும்.
ஆ
படுத்து படுத்து 3 பேர் டியூட்டிக்கு வரோம், அவங்களை பார்த்துன்னு படுத்துன்னு அத்தியார் கொடுக்கணும் துப்பாக்கிக்கு.
சரி சரி. இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள். கண்ட்ரோல் தான் ஃபஸ்ட்டு. ஸ்பீடு அதிகமாக இருந்ததுன்னா எவ்வளோக்குள்ள நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமோ கீரை ஈஸியாக எடுத்துடலாம். அந்த கண்ட்ரோல் தான் பண்ண முடியாது. அங்கே இறங்கும்போது சின்னதாக ஒரு மிஸ்டேக் ஆச்சு.
ஆமாம்,
கண்ட்ரோல் மட்டும் அதிகமாக பண்ணலை, பார்த்தீங்களா?
பண்ணல, ஸ்லோவாக பண்ணிட்டேன்.
மற்றெல்லாம் கரெக்டாக பண்ணீங்க, கீர் கரெக்டாக பண்ணீங்க. கண்ட்ரோலுக்கு பிரேக் என்ன வந்து நல்லா புஷ் பண்ணணும். ஏன்னா பள்ளம் இறங்குது, இறங்கி முடிச்சோன்னே அடுத்த ஸ்பீட் பிரேக்கு பக்கத்துலேயே டேர்னிங் இருக்குது.
சரி சார்.
அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பிரேக்கை நல்லா கொண்டு வந்து தான் பிரேக்கை லூஸ் பண்ணும்போது ஒரு பவர் கிடைக்கும். அது எப்போ லூஸ் பண்ணணும்னா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேரிங்லாம் கண்ட்ரோலுக்கு அப்புறம் பிரேக்கை பாதி லூஸ் பண்ணும்போது சின்னதாக ஒரு பவர் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா பள்ளம் இல்லாது, அப்போ நம்ம அதிலே திருப்பிடலாம்.
சரி.
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் என்ன எதனாலன்னா சின்ன சின்ன பயங்கள்.
அதுதான்.
ஆமாம், நமக்கு 40 வயசு தாண்டது இல்லை, அப்போ 40 மேலே போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக சின்ன சின்ன பயங்கள் வந்துடும். அதுக்கு தான் வந்து 18லேருந்து 25, 25, 35க்குள்ளே தான் பழகணும் அப்படிம்பாங்க பெரியவங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னா நம்ம அதுக்குள்ளே பழகிட்டா நமக்கு ஹேண்டில் பண்ண முடியும் ஓரளவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
லேட்டாக போகும்போது ஆஃபீஸ் இது வந்து வெரி நாள்.
இது வெறினால பழகுறோம்.
இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக வர்றது வந்து நம்ம கற்றுக்கணும். நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில். அப்படிங்கும்போது நம்ம வந்து கற்றுக்கணும்.
ரைட்டில் போகலாமா லெஃப்டா
லெஃப்டில் போயிருங்க, இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் கண்ணாடி பார்த்துங்க. முதல்ல பயம் வரும்.
போயிடலாமா?
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். நான் லெஃப்ட்டு சொன்னால் ரைட் சொன்னால் எனக்கு மறந்துச்சு.
லெஃப்ட் சொல்லிட்டீங்க.
அப்படியா சார்? லெஃப்ட் வேணால் ரைட்டு சொல்லிட்டாரு.
ரைட்டு.
சரி, ஏதோ ஒன்று சொதப்பாமல் போனார்ல. ஃபாஸ்ட்டாக போங்க, இடம் காலி ஆகுமா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. சில பேர் ஃபாஸ்ட்டாக போகும்போது கீர் இந்த டைமில் கூட மாற்றுவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா டேர்னிங்லேயே மாற்றிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான்லாம் டேர்னிங்லேயே மாற்றி போயிடுவேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாதவங்க கொஞ்சம் பயம் எடுத்து அப்படியே நடுங்கும்.
பழக்கம்.
அப்படியே கை ஒரு பக்கம் சுற்றும், கீர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நடுங்கும். அதான் வேற ஒன்றும் கிடையாது.
இந்த ஹேண்டிலும் நம்ம பார்க்கணும். அதுக்காக அந்த பயம்.
ரெண்டுமே பார்க்கணும் இல்லை. அந்த இடத்துல பெண்டு ஜாஸ்தி இருக்குது. அப்போ நீங்கள் அங்கே கொடுத்தீங்களே ஒரு பிரேக்கு, அதே மாதிரி இங்கே அழுத்தமாக கொடுத்துட்டு கீரை மைனஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரேக் லூஸ் பண்ணும்போது உங்களால் திருப்ப முடியும். திருப்பும்போது கரெக்டாக திருப்பணும். கீர் போட்டிங்களாம் பார்த்துக்குங்க.
புரிஞ்சிச்சு.
என்ன போடும்போது கீர் என்ன ஆகும், நீங்கள் அவசரத்தில் போடுறீங்கள, நீங்கள் கிளச்சை பிடிச்சி போடும்போது நீங்கள் உள்ள வரைக்கும் அழுத்த மாட்டீங்க.
அது உட்காருங்க
அந்த கீரை பாதி அழுத்தி விட்டும்போது என்ன ஆகும், திரும்ப ரிலீஸ் ஆகி நியூட்ரலுக்கு வந்துடும். அது நீங்கள் கவனக்குறைவால போயிட்டே இருப்பீங்க.
வீட்டில் வந்து.
வண்டி ரேஸ் பண்ண ரேஸ் பண்ண போகாது வண்டி.
எனக்கு வீட்டில் இருக்கிற வண்டி கேட்டு திறக்கணும்னு சொல்லிட்டு 5 கீர் போட்டு பின்னாடி ரேஸ் எடுத்துட்டு பின்ன கீர் போட்டால் அது எங்கேயும் உட்காரலன்னு நினைக்கிறேன்.
ஆ
அது ஒரு முன்ன பின்ன போய் போய் கொஞ்சம் பின்னாடி வந்துச்சு.
ஆ
நான் ஒரு ஆள் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் இடம் இடைஞ்சல் வெளியே எடுத்துகிட்டு எடுக்கலான்னு எங்கள் ஒய்ஃபு.
ஆ சரி சரி.
நான் போய் இன்னொரு நாளைக்கு என் பையன் கீர் போட்டு அடித்து கேட்டை தூக்கிட்டான்.
ஆ ஆ
இப்போ அது பொருள் வந்து ஆன்லைனில் போட்டுக்கிறோம். அது வந்தால் தான் கொஞ்சம் வேலை நடக்கும்.
பையன் பழகலை, வண்டி பழகலை.
மெக்கானிக்கிட்ட கற்றுக்கணும்.
ஆ
அவர் எதோ சொன்னால் அந்த லைட் லெஃப்ட்ன்றாங்களோ புரியல அவனுக்கு. கிளாஸ் சரியாக எடுக்கலை.
ஆ கீர் மாற்றி மெதுவாக இந்த இடத்துல மெதுவாக ஏறணும். இப்போ விட்டுறலாம் காலை. ஏன்னா ஸ்பீட் பிரேக்கர் கரெக்டாக ஏறுறது கரெக்டாக இருக்கும். ஏறும்போது நீங்கள் காலை அழுத்தி வச்சுட்டு வச்சுக்கோங்க, ஏறாது வண்டி.
ஆமாம்.
ஏறுறதுக்கு முன்னாடி லூஸ் பண்ணால் தான் ஏறும். லூஸ் பண்ணியும் பவர் இல்லை ஏறல அப்படின்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இல்லைன்னா அந்த லூஸ் பண்ணும்போது ஏறிச்சுன்னா நீங்கள் ஒன்றும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. யூட்டர்ன் பண்ணுங்க, மேலே போங்க, செகண்ட் போட்டு போங்க.
பிரிட்ஜு மேலே ஏறுறீங்க. ஏறும்போது இப்போ இங்கேயே போட்டிங்க செகண்ட்னா போகலாம், பிரச்சனை இல்லை. நம்ம ஏறும்போது போடக்கூடாது எப்போவுமே.
இப்போ நம்ம வண்டி எடுக்கும் போதே ஃபஸ்ட்டு கீர் போட்டு மேலே ஏறுறோம் கொஞ்சம். அதுக்கு எத்தனாவது கீர் போடணும்?
ஆ அது ஓகே. எடுக்கும்போது மேடாக இருந்தவன் அப்போ ஃபஸ்ட்டு கீர் போட்டு நீங்கள் அப்படியே மெதுவாக போகலாம்.
மேடு வீட்டாண்ட.
அந்த மேடு ஏறுற வரைக்கும் இறங்குற வரைக்கும் மெதுவாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
செகண்டு போட்ட ரூல்ஸ் கிடையாது. பெட்ரோல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது தான் அடுத்த கியர் யூஸ் பண்ண போகிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் ஸ்லோவாக பழக போகிறீங்க அப்படின்னா நீ கொஞ்ச நாளைக்கு ஸ்லோவாக ஏறிக்கலாம், ஃபஸ்ட்லேயே ஏறிக்கலாம்.
சரி.
உங்களுக்கு எப்போ அந்த பயம்லாம் தெரிஞ்சு செகண்டில் ஏற முடியுதுன்னு வருதோ அந்த டைமில் நீங்கள் செகண்டை இது பண்ணிக்கணும்.
ம்.
ஸ்டேரிங் அப்படி எடுத்து பயத்தில் எடுத்துட்டீங்களா, அந்த மாதிரி எடுக்காமல் இங்கே பாருங்கள், அப்படி அணைச்சி அப்படி அணைச்சி அப்படி சுற்றி அப்படி நைஸாக, யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கூடாது.
அப்படியே மெதுவா. சரி.
உட்காந்துருக்கவங்க பயப்படக்கூடாது எப்போவுமே உங்களை பார்த்து. அவங்க ரிலாக்ஸாக தூங்கிட்டு வரணும் அப்படின்னா அந்த ஸ்டேரிங் லெவலை வந்து கரெக்டாக மடக்கி அப்படி இது தாண்டி அந்த முனையில் லெஃப்டில் ஓரங்கிட்ட இண்டிகேட்டர் போட்டுங்க.
ம்.
முதல்ல இண்டிகேட்டர் எதுக்கு? பின்னாடி உள்ளவங்களுக்கு ஒரு சிக்னல், புரியுதா?
சிக்னல்.
உங்களுக்கு கிடையாது, பின்னாடி உள்ளவங்களுக்கு.
சரி சார்.
கண்ணாடி பார்க்கணும். இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா அடுத்த வேலை கண்ணாடி பார்க்கணும். வா, நீங்கள் எத்தனை கிளாஸ் ஆச்சு இன்னைக்கு?
இது 7வது நினைக்கிறேன். 7வது.
செவன்த்தா?
ஆமாம், 7th 8வது.
சீட்டு கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
இது ஓகே.
ஓகேவா?
கொஞ்சம் பின்னாடி இருக்கு.
இன்னும் அப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. லைட்டாக லெஃப்ட் எடுத்து ரைட்டு பிடிச்சிங்க, ஸ்டேரிங்கை பிடிச்சிங்க, அப்போ தான் இழுக்கும். ஆ ஆ ஓகே. பெல்ட் போட்டுங்க. இது ஒரு பள்ளம் மாதிரி தெரியுது உங்களுக்கு, தெரியுதா?
ம்.
பள்ளமோ ஹைட்டோ தெரியல அப்படின்னா பிரேக்கில் கிளச்சில் பிடிச்சிட்டு எல்லா வேலையும் பண்ணுங்க.
கொஞ்சம். ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ பிரேக் பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணுங்க. கீர் போடுறது, ஹேண்ட் பிரேக் எடுக்கிறது.
ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு எப்படி?
ஃபஸ்ட்டு கீர் போடுங்க, லாஸ்ட்டு ஃபைனலாக தான் ஹேண்ட் பிரேக் எடுக்கணும்.
ம்.
ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்ததான் ஃபைனல் என்ன இருக்குது உங்களுக்கு பிரேக்கு காலில் பிடிச்சிருக்கீங்களே, அதை இப்போ நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
ஆமாம், அதை எடுத்துருவேன்.
சப்போஸ் நீங்கள் நிற்கிற இடம் பள்ளமா மேடா அல்லது கல்லில் ஏறி நிற்கிதா வண்டி?
லைட்டாக இருக்கு. ம்.
இப்போ லைட்டாக ஆஃப் ஆகுது.
இதே மாதிரி ஆகி நின்று போச்சு.
அப்போ திரும்ப பிரேக்கில் கால வைக்கணும், பள்ளம் இல்லை. இந்த ஆஃப் ஆகிறது என்னென்னா இந்த வண்டி கொஞ்சம் கிளச்சு கொஞ்சம் தேஞ்சிருக்கு. சாவி போடுங்க, பிரேக்கில் காலை வைங்க, சாவி நல்லா சவுண்டு கொடுக்கணும். திரும்ப திரும்ப இந்த பக்கம் போகக்கூடாது சாவியை.
ஆ.
ரைட்டில் போனால சாவியை டூ வீலரில் எப்படி போடுவீங்க சாவியை?
கரெக்ட். நான் இந்த சைடில் போயிட்டுருக்கேன்.
பயம் வேற ஒன்றும் இல்லை. அங்கே என்ன இங்கே ஒன்று தப்பு நினைஞ்சோன்னே அடுத்த பயம் வந்துடும்.
கரெக்ட். ஆமாம்.
இப்போ பார்த்துடுங்க, பயம் இல்லாமல் பார்த்துடுங்க. பயத்தை பக்கத்தில் உள்ளவங்க வந்து போக்க மாட்டாங்க, நம்மளே போக்கிடணும். ஒவ்வொரு வாட்டி ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி மைண்டு அப்படியே ஒரு ஜாலி மைண்டில் மூவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நெக்ஸ்ட்டு. ஆமாம், நெக்ஸ்ட்டு பண்ணுற வேலையை சுத்தமாக பண்ணிட்டு போயிடணும். புரியுங்களா?
ம். சரி.
அதே பண்ணக்கூடாது. இப்போ கீர் போடுறோம், போட போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல யாராவது வர்றாங்கன்னா வேண்டாம், போடாமல் அதே கீரில் கொஞ்சம் அப்படியே அணைச்சிட்டு போனால் போயிட்டே இருக்கலாம்.
ம்.
நமக்கு எப்போ எப்போ தோணுதோ அப்போ கீர் போட்டுக்கலாம். அதுக்காக வேண்டி ரோடு காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாவது கீரில் போக முடியுமா? போயிட்டே இருக்க முடியாத. ரோடு காலி ஆக ஆக நம்மளும் ஸ்பீடாக போகணும், கீர் மாற்றணும், அடுத்தடுத்த கீர் மாற்றணும், அடுத்தடுத்த கீர் குறைக்கணும். இப்போ அடுத்து ஓகே, இப்போ அடுத்த கீர் மாற்றணும்.
இப்போ இது ஓகே தானே?
நீங்களே குறைக்கலாம்.
ம்.
எப்போ குறைக்கணும் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல பெண்ட் ஆகுது, அப்போ இந்த இடத்துல நீங்கள் குறைக்கலாம்.
அந்த டர்னிங்னால.
பிரேக் கரெக்டாக தான் போட்டீங்க, ஆனால் லூஸ் பண்ணுறது கொஞ்சம் வேகமாக லூஸ் பண்ணுறீங்க. ஒரு சின்னதாக ஒரு ஜெர்க் இருக்கா, அதுவும் வரக்கூடாது.
ஆமா. லைட்டா விட்டு.
ஜெர்க் இல்லாமல் மோஸ்ட்லி பார்த்துக்கணும். மோஸ்ட்லி கிளச்சில் ஜெர்க் வரும். இப்போ கியர் மைனஸ் பண்ணீங்க, ஆனால் என்ன கால் எங்கே வச்சுருக்கீங்க?
ம். ஆக்சிலேட்டர்ல இருக்கு.
ஏன் சொல்லுங்கள்? போங்க போங்க, அப்படி போங்க, ரெண்டில் போகலாம், ஒன்றும் இல்லை, ரெண்டுலேயே போகலாம். வண்டி போகுது இல்லை, வண்டி போகிற வண்டி தடுக்கக்கூடாது.
அப்படிங்களா? இல்ல பிரேக் சிக்னல் இருக்கு பரவாயில்லையா?
போங்க, மூவ் பண்ணுங்க, லைட்டாக மூவ் பண்ணுங்க.
எங்க மிஸ்டேக் பண்ணேன்?
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு மிஸ்டேக், அங்கேயே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. என்ன மிஸ்டேக்கு?
ஆ.
கீரை டவுன் பண்ண சொன்னேன்ல, கிளச்சை பிடிச்சி டவுன் பண்ணீங்க, அது ஒரு மிஸ்டேக் தானே சார்?
ஆமா. ஆமா. டவுன் பண்ணேன்.
நீங்கள் சொல்லுங்கள். கீரை டவுன், பெரிய கீர்லேருந்து சின்ன கீரை எடுக்க போகிறோன்னா என்ன பண்ணணும்?
பிரேக் பிரேக்
ஆ ஆ இல்லை இல்லை, நீங்களும் தப்பாக சொல்கிறீங்களே.
வில்லேஜ் ஃபுல்லாக தபாய்ச்சிட்டு கீர் டவுன் பண்ணும்.
நான் ஃபர்ஸ்ட்டு பிரேக் போடல.
பிரேக்கில் லெக்கை மாற்றணும் முதல்ல, புரியுதுங்களா?
ஆ.
அதுதான் பிரேக் லெக்கு மாற்றுறது எதுக்கு? வண்டியை கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கிளச்சை பிடிச்சி கியர் மாற்றணும். நெக்ஸ்ட்டு ஒரே மைண்டில் போகாமல் கியர் மாற்றி மாற்றி போய்கிட்டே இருங்க.
ம்.
எங்கே குறைக்கணும்னு தோணுதோ அங்கே பிரேக்கில் போட்டு தான் குறைக்கணும்.
ம்.
அதுக்காக பிரேக்கை குறைக்க போதும் டக்குன்னு பிரேக்கை போட்டு அழுத்திட்டு குறைக்கக்கூடாது.
ம்.
முதல்ல பிரேக்கில் டிப் பண்ணணும்.
சரி.
டிப்புங்கிறது லைனு, பிரேக் லைனு அப்படியே சேஞ்ச் பண்ணணும்.
இப்ப நான் இது பண்ணலாமா?
இப்போ செகண்ட் போட்டோம்னா அதுக்கப்புறம் பிரேக் பண்ணுங்க.
லைட்டா பிரேக்ல தான் எடுத்துட்டேன்.
முதல்ல நீங்கள் பண்ணல பிரேக்கு, இப்போ தான் பண்ணியிருக்கீங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இப்போ போங்க.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே போங்க, மெதுவாக போங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு ஸ்பீடில் வந்துட்டு இருக்கீங்க, கீரை குறைக்க போகிறீங்க.
ம். ம்.
இங்கே பாருங்கள், கால் ரேஸில் இருக்குது, பிரேக்கில் மாற்றிருக்கீங்க, அவ்வளோதான்.
ம்.
இந்த மாற்றுறது எதுக்கு?
ம்.
இதை பிடிக்கிறதுக்கு. இதை பிடிச்சிட்டிங்க, கீரை குறைச்சாச்சு.
ஓகே. ம். ம்.
குறைச்சாலும் வண்டி ஸ்லோ ஆகலைன்னா கொஞ்சம் இதை கீழே அமுக்கிடணும்.
ஸ்ட்ரெயிட்டானா ஸ்டாப் பண்ணவா?
இங்கே ஸ்டாப் பண்ணு. ஸ்டாப் பண்ணு. ஃபஸ்ட்டு கீர் போடும். சிக்னல் நமக்கு இல்லை, நமக்கு என்ன ரைட் ஹேண்ட் சைடில் லைட் எரியும்.
ம்.
சரிங்களா?
சரி. இல்ல ஃபர்ஸ்ட்டு நீங்க
கண்ணாடி பாருங்கள், எல்லோ போடுவாங்க. இப்போ எல்லோ போட்டதுக்கப்புறம் பிரேக்கு எடுங்க.
ம். பிரேக் எடுத்துட்டு சரி.
கிளச்சை பதட்டப்படாமல் எடுங்க. ஏன்னா நம்ம ரைட்டில் திருப்ப போகிறோம். ரொம்பலாம் ஸ்டேரிங் சுற்றணும்னு அவசியம் கிடையாது. ரைட்டு திருப்ப போகிறோன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஆஃப் சுற்று தான், ஆஃப் சுற்று தான்.
You turn பண்ணணும். ம்.
யூட்டர்னுங்கும் போது ஃபுல் சுற்று வரும் அப்படியே.
ம்.
லைட்டாக லூஸ் பண்ணுங்க பிரேக்கை. அவரை பாருங்கள், பார்த்துட்டு கிளச்சை கொஞ்சமாக லைட்டாக கிளச்சை லூஸ் பண்ணும்போது வண்டி நவுளுதா?
ம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க. இப்போ ரேஸ் கொடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் தான் கொடுக்கணும்,
ஆ.
டக்குன்னு கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் தான் கொடுக்கணும். ஸ்டேரிங் அவ்வளோதான், லெவல் பண்ணணும், அவ்வளோதான். வந்துச்சா?
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட், அவ்வளோதான். இதெல்லாம் போகிறது இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க.
ஓகே. ஓகே. ம்.
டவுனுங்கிறது நீங்கள் கிளச்சை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அங்கே அப்படி கொடுக்கக்கூடாது.
ம்.
டவுனுன்னு வந்துட்டாங்க பிரேக்கில் பெடலை மாற்றிட்டு கிளச்சை பிடிச்சி பண்ணணும் வேலை.
இப்போ நான் கிளட்ச் புடிக்கும்போது கண்டிப்பா பிரேக்ல இருக்கணும் காலு.
புரியுதுங்களா?
நான்
பிரேக்கில் இருந்தாலே கிளச்சை பிடிக்கணும். புரிஞ்சுதா உங்களுக்கு அதை?
பிரேக்ல இருந்தா நான் பிரேக் புடிக்க போறேன்னா.
ஆமாம். இப்போ ஹை ஸ்பீடில் போகிறீங்க, ஒரு ஆட்டோக்காரன் லைட்டாக பிரேக் போடுறான் லைட்டாக முன்னாடி அப்படின்னா பிரேக்கில் மட்டும் அப்படி டச் பண்ணிவிட்டு போயிடலாம்.
ஆ. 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 ம். ம்.
புரிஞ்சுதா? இப்போ பாருங்கள், இப்போ 3ல் போகிறீங்களா?
ம்.
இப்போ இந்த இடத்துல லைட்டாக ஒரு ஆட்டோக்காரன் லைட்டாக முன்னாடி லைட்டாக தான் பிரேக் போடுவான்.
சரி.
நீங்களும் பிரேக் போட்டு காட்டணும். போட்டுங்க, வெறும் பிரேக் மட்டும், அவ்வளோதான். காலை மாற்றிடுங்க, அவ்வளோதான், காலை மாற்றிடுங்க.
லைட்டா.
இது வந்து எமர்ஜென்சி கண்ட்ரோல்.
ம். ம்.
புரியுதுங்களா? போயிட்டே இருங்க. அதுக்காக நீங்கள் வந்து பிரேக் போட்டோமே கீரை மைனஸ் பண்ணோமா, அது தேவையில்லை.
ஃபுல்லா பிரேக் பண்ண. ஆ அது தேவையில்ல.
தேவை எங்கே? ஒரு முன்னாடி டிஸ்டன்ஸ் கம்மியாகும்போது வண்டி நிற்கிது அப்படின்னா அப்போ உங்களுக்கு கிளச்சும் தேவைப்படுது.
ம். சரி.
தேர்டில் போகிறீங்க, வண்டி நின்றாலாம் இல்லை, அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது, நெருங்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷம்.
சரி. ஆ. ம்.
அது ஒரு ஆள் தான் கணக்கு, ஒருத்தர் நிற்கிறாருன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்போது முன்னாடி என்ன வேலை ஒர்க் பண்ணுவீங்க?
லைட்டா ஃபர்ஸ்ட்டு ஒரு பிரேக்க போட்டுட்டு.
பிரேக் அழுத்தக்கூடாது.
ஆ லைட்டா.
பிரேக்கை வந்துட்டு அதுக்கப்புறம் கிளச்சை பிடிச்சிட்டு கீரை மைனஸ் பண்ணி நீங்கள் போட்ட பிரேக் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணணும்.
ஆ. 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 ஓகே. ம்.
இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. இப்போ நீங்கள் அதை பண்ணுறீங்களா பார்க்குறேன்.
ம்.
ஸ்பீட் பிரேக் வருதா அங்கே?
ம்.
இப்போ ரெடி பண்ணி ஆரம்பிச்சிருங்க. பெடலை மாற்றிட்டல, செகண்ட் எடுக்க போகிறல, எடுத்துட்டீங்களா?
ம். ம்.
பாருங்கள், தப்பாயிடுச்சு பாருங்கள், எடுத்துட்டீங்க.
ம். ம்.
பிரேக் லூஸ் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு அது ஓகேவான்னு.
ம்.
முடியலன்னா முடியல. அடுத்தது என்ன இருக்குது? இங்கே முடியலல்ல, இங்கேயும் முடியலல்ல, என்ன இருக்குது?
சரி. ஆ. என்ன முடியலன்னா என்ன சொல்றீங்க?
போக முடியலல்ல, இடத்துல இருக்குல்ல.
இடைஞ்சலாக இருக்குது.
அப்ப ஃபுல்லா பிரேக் இல்ல அதான் மிஸ் ஆயிடுச்சு அது. என்ன சொன்னீங்க?
என்ன பண்ண ஐயா அடுத்தது?
கிளச் தவாச்சிட்டு கியர் டவுன் பண்ணிக்கணும்,
ஓகே.
ஸ்லோ பண்ணிக்கணும்.
கிளச்சை பிடிச்சி கீரை டவுன் பண்ணணும்.
நான்
நீங்கள் செகண்ட் எடுத்தீங்கல்ல, அது போகிறது தானே அது.
செகண்ட் இடம். ம். அது 1 நான் மாத்தியிருக்கணும்.
ஏன் மாற்றலை? வண்டி நிற்கிறான்ல ஃப்ரண்ட்டில், அந்த கவனம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
புரியுது.
செவன்த்துனால விடுறேன்.
ம்.
வண்டி நிற்கிறாங்க.
வண்டியை நிறுத்துங்க முதல்ல.
ஃபஸ்ட்டு கீர் போட்டு பிரேக் கிளச் தவாச்சிட்டு பிரேக் மேலே காலை லைட்
நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கீர் போடுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ஹார்னு கொடுங்க. எங்கே நிற்கிது வண்டி? நடுவில் நிற்கிதா?
அது ஏன் நிக்குது?
கவனம் திறப்பு போகிறாங்க.
ஆள் இருக்காங்களா? இருக்காங்கல்ல.
இருக்காங்க. உள்ள இருக்காங்க.
லைட்டாக ஹார்னு கொடுங்க. போதும் போதும். எவ்வளோ நேரம் திருப்பலாம் முதல்ல? இவ்வளோ நேரம்லாம் வைக்கக்கூடாது காலை. அவங்க முதல்ல ப்ராக்டிஸ் கொடுத்துடணும். இவ்வளோ நேரம் நிற்கக்கூடாது வண்டி, கொஞ்சம் அவ்வளோதான்.
ம். ஆல்ரெடி 1ல இருக்கு.
நீங்கள் போட்டிங்க, நீங்கள் மெதுவாக திருப்புங்க. அதுக்காக வேண்டி நீங்கள் வேகமாக போட்டு திருப்பாதங்க.
ஆ.
என்ன பண்ணுறீங்க?
என்னது இது வண்டி?
வண்டிலாம் கரெக்டாக இருக்குது. என்ன பண்ணுறீங்க?
இல்ல இப்போ வண்டி
என்ன பண்ணுறீங்க உள்ள?
நான் கிளட்ச்ச போய் எடுத்தேன்.
ரேஸ் எதுக்கு பண்ணுறீங்க?
சரி. ஆக்சுவலா கிளட்ச்லயே போயிட்டு அப்புறம் ரேஸ் பண்ணியிருக்கணும்.
டென்ஷன் ஆகிடுங்க.
நான் வந்து 2ம் ஒண்ணா பண்ணேன் அது ஆக்சுவலா.
ஆ ஆ பண்ணுங்க பாப்போம். திருப்புங்க வண்டியை. மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஃபுல்லாக சுற்றி ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ம்.
இப்போ பார்த்து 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 சுற்றுங்க, அப்படியே விடாதங்க, சுற்றுங்க.
ம்.
ஆளே இல்லாம வண்டி மட்டும் மூவ் ஆயிட்டு இருக்கு.
நிப்பாடு, சுற்றி நிப்பாடு. கொஞ்சம் ஸ்டேரிங்கில் கொஞ்சம் பதட்டம் இருக்குது.
ம்.
இது வரணும். இது மட்டும் வந்தால் காணாது. அப்புறம் முன்னாடி செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு எடுக்கிறீங்க.
அங்க நான் ஒண்ணு தப்பு பண்ணேன் நானு. அந்த சிக்னல்ல சிக்னல்ல நான் வந்து
எங்கே
அந்த டர்னிங்கில்
2க்கு வந்தேன்.
ம்.
அந்த ஒரு சிக்னலில்.
அங்கே 2க்கு வந்தீங்கல்ல, அங்கே என்ன தப்பு பண்ணீங்கன்னா கிளச்சை பிடிச்சி 2க்கு வந்துட்டீங்க, இந்த பிரேக்கை வைக்கல நீங்கள்.
ஆமாம். ஆ. ஆ. கால் வைக்கல. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஸ்லோவில் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு இல்லைண்ணே.
அதனால் அதெல்லாம் பண்ணவே முடியாது. எப்படி பண்ண முடியும்? நீங்கள் வர்றது 30 40 வருவீங்க, 2வது கியர் போடணுங்கிறீங்க.
ஆ.
நான் சொல்கிறேன், 2வது கியருக்கு 20 இருக்குது, 40 கியருக்கு 20 அங்கே இருக்குது.
ம்.
பாதி கிணறு தாண்டணும்ல.
ஏன்னா ஃபஸ்ட்டு நான் 3ல் வந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதனால சிக்னல் வந்தனால கொஞ்சம்.
3ல் வந்துட்டீங்க, 3ல் வந்து 30 30வது இருக்கணும்ல.
ஆமாம். ஆ.
அப்போ 2க்கு 20 இருக்குல்ல.
ம்.
20 அதே 2வது கியரில் 30 போக முடியுமா? ஒரு சவுண்டு வரும்ல.
போக முடியாது. ஆ. ம். ம்.
அப்போ 3ல் 30 போகுதுன்னா அது 2க்கு எடுக்கிறதுக்கு 20ஆ பண்ணணும்ல.
ம்.
அதை யார் பண்ணுவாங்க?
சரி சரி. ம். நான் இல்லை இல்லை.
நானாக டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? நீங்கள் தான் பண்ணணும். 20 வருது, செகண்ட் போடுங்க. ரைட் லெஃப்ட் பாருங்கள். செகண்டுக்கு இந்த மூவ்மெண்ட் தான் பார்த்துக்கோங்க. இப்போ செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு மூவ்மெண்ட்னா இதை விட குறைஞ்சாதான் ஃபஸ்ட்டு கீரே போடணும், குறையாமல் போடக்கூடாது.
ஆ.
அப்போ அந்த குறைக்கணும்னா நம்ம தான் பிரேக்கில் வரணும், அல்லது அதுவாக வராது. சரிங்களா?
இது கீர் வந்து 4த்ல இருந்தா 3க்கு போயிட்டு செகண்டுக்கு போயிட்டு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரணுமா?
செகண்ட்லேருந்து கீர் ஸ்பீடு தகுந்த மாதிரி
இல்ல
அப்படி அப்படி வந்தால் நல்லது. ஒரே டைமில் ஃபோர்த்துலேருந்து செகண்டுக்கு வரலாம். எப்படி வரணும்னா, நீங்கள் எமர்ஜென்சி ஃபுல்லாகவே பிரேக் அப்ளை பண்ணிட்டீங்க, வண்டி நின்றுட்டு அப்படி எடுக்க போகிறீங்க. அந்த டைமில் சூழ்நிலை அது மாதிரி இருக்குது, வேறு வழி இல்லை. குறுக்கில் நாயோ ஏதோ வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் தேர்டு போயிட்டு தான் செகண்ட் வரணும்னு அவசியம் இல்லை. நியூட்ரல் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிடிச்ச பிரேக்கு தகுந்த மாதிரி செகண்ட் எடுத்துடலாம்.
பண்ணிட்டு செகண்ட்.
ஆனால் ஃபஸ்ட்டு எடுக்க முடியாது. புரியுதுங்களா?
ஆ.
மொத்தமே போகணும்.
தேர்டு போவோம்.
கொஞ்சம் ஸ்பீடு போய் தான் போகணும், பத்தாது. ஸ்பீடெலாம் சொல்லி கொடுத்தாரா? எவ்வளோ ஸ்பீடு? தேர்டு கியர்
30க்கு மேலே போகும்.
30 போயிட்டீங்களா?
நான் போயிட்டேன்.
தேர்டு கியர் போடுங்க. கால் வெளியேடுங்க. ரெண்டு பக்கம் பாருங்கள் கண்ணாடி. நேராக போயிட்டே இருங்க. லைசன்ஸ்க்காக வண்டி எடுக்கிறீங்களா, கார் ஓட்ட போகிறீங்களா?
ரெண்டுமே. இப்போ லைசன்ஸ் வாங்கணும்.
சரி,
கார் வந்து இன்னும் கொஞ்ச நாள்
எடுக்க போகிறீங்க. சரி, ஓகே.
எனக்கு மே மந்த்து பசங்களுக்கெல்லாம் லீவ் இல்ல. இந்த டைம்ல தான் நான் கிளாஸ் வர முடியும்.
ம் சரி சரி.
ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வர
அப்போ நீங்கள் லைசன்ஸ் போட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
அது நடுவுல கேப் ஆயிடும்.
அதுக்கப்புறம் நீங்கள் கேப் ஆனால் நீங்கள் அதை எடுத்துகிட்டு ஃபைனலாக இருக்கும்போது கால் பண்ணுங்கள்.
அதுதான் பயம். ஆ.
நீங்கள் கார் எடுத்தீங்கன்னா உங்கள் காரில் கால் பண்ணுங்கள்.
ஆ.
சும்மா பயம் தெளியணும் அப்படின்னாங்கன்னா நான் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் உங்கள் கார் கூட நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொடுப்பேன்.
ஆ.
இல்லை ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு இன்னொரு 10 கிளாஸ் போட்டுக்கோங்க. எங்கள் ஆஃபீஸில் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே சார்ஜ் கேட்பாங்க, கொடுத்துட்டு நீங்கள் பழையபடியும் நீங்கள் ஒரு 10 கிளாஸ் ஓட்டிட்டு கூட எடுத்துக்கலாம்.
சரி.
அந்த ஆப்ஷன் இருக்கா சார்?
இல்லை ஓரளவுக்கு ஓட்டுறீங்க, வண்டி நல்லா ஓட்டுறீங்க, எனக்கு சிக்னலில் போகிறது என் வண்டி எடுத்துகிட்டு போக முடியல ஊருக்குள்ளே, சிக்னலில் பயமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் வேணால் லீவு நாளில் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு உங்கள் வண்டியிலே ப்ராக்டிஸ் பண்ணி கொடுப்பேன்.
ஆ. சரி.
சரிங்களா? போகலாம். இப்போ
வீல் பண்ணவா?
பேரிகேட்.
செகண்ட் போகலாம். உங்கள் வண்டியில் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா உங்களுக்கு கிளச் கண்ட்ரோல், பிரேக் கண்ட்ரோல் ஓரளவுக்கு இருக்கணும்.
ஆ.
புரியுதுங்களா? ஒரு நல்லாவே இருக்கணும், அதை மட்டும் மிஸ்டேக் இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்கள் வண்டியில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
ஆ.
அதுவும் தப்பாக இருக்குது, உங்களுக்கு கிளச்சும் பிரேக்கும் ரொம்ப பயமாகவும் இருக்குது, எடுக்க முடியல, தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப டிரைவிங் ஸ்கூலுக்கு போயிட்டு தான் வரணும். ரிட்டன் ஒரு 10 நாளாவது போயிட்டு வரணும்.
சரி.
Next third gear. ஒரு வாரம் ஆச்சா?
ஆமாம் சார்.
ஒரு வாரம் ஆச்சு. ஆனால் ஓரளவுக்கு ஒரு மேனேஜ் பண்ணுறாரு எல்லாமே, எனக்கு தெரியுது. நான் அங்கேருந்து வந்து எதுவுமே கை வைக்கல, உங்களுக்கே தெரியுதுல்ல.
ஆமா.
காலும் சும்மா தான் இருக்குது எம்டியாக.
ஆ.
அப்போ அவர் தான் பண்ணுறாரு.
ஆ.
அவர் பண்ணும்போது நான் இடையில இடையில காலை கொடுக்க முடியாது, புரியுதுங்களா? அப்போ அவருக்கு பண்ண தெரியலன்னா தான் நான் சொல்லுவேன். பண்ண தெரிஞ்சுன்னா விட்டுருவேன். ஏதாவது தப்பு பண்ணால் நான் சொல்லுவேன். இப்போ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவர் என்ன தப்பு பண்ணுறாருன்னு.
ரைட்டா சார்?
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லைன் மாறுங்க,
இந்த பார்க்கிங்கு அதெல்லாம் கூட
கியர் டவுன் பண்ணிக்கோ.
கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ரிவர்ஸ் கியர் சொல்லிக் கொடுப்பேன்.
சொல்லி தருவீங்களா?
இப்போ பிரேக்கில் வந்துட்டீங்களே, செகண்ட் எடுத்துட்டீங்களே, ஆனால் கிளச் இருக்கணும்.
ஆ ஆ ஓகே.
ஏன் தெரியுமா? நீங்கள் சிக்னல் கிட்ட வந்துட்டீங்க.
ஆ
பிரேக்கும் இருக்கணும், ரெண்டுமே ஜாயிண்டில் இருக்கணும். இருக்கா இல்லையா? ஜாயிண்ட்டு ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது.
ஆ இருக்கு.
ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் ஆச்சா?
ஆ
சிக்னல் போடல. அப்போது ஒன்று எடுக்கணும்ல, நியூட்ரல் பண்ணி எடுக்கலாம், நியூட்ரல் பண்ணாமல் ஒன்று எடுத்துருக்கலாம்.
ஆ வெயிட் பண்ணலாம்.
சிக்னல் எல்லோ. அப்போ லைட்டாக பிரேக் லூஸு, கிளச்சு ஆஃப் பண்ணாமல் லூஸ் பண்ணணும். எப்படி லூஸ் பண்ணுவீங்க? ரேஸ் பண்ணக்கூடாது.
ரைஸ் பண்ணுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்போம்.
பார்த்து எடுங்க. போதும் போதும் போகுதா?
ஆ
இப்போ லைட்டாக ரேஸ் பண்ணிவிட்டு கால் எடுத்துருங்க. ரேஸ் பண்ணுறது எதுக்கு? மேலே ஏறுறதுக்கு. ஸ்டேரிங்கை லெவல் பண்ணதுக்கப்புறம் ரேஸ் கொடுங்க. இப்போ கொடுங்க. பின்னாடி ஒரு கார் வருது பாருங்க ரைட்டில்.
ம்.
பார்த்துக்கோங்க, அவனை விட்டுருங்க. முடிஞ்சுதா? இவர் மிஸ்டேக் இல்லாமல் எடுத்திருக்காரு. இப்போ கரெக்டாக எடுத்தார் இல்லை, மிஸ்டேக் இல்லை.
ஆ.
சில பேருங்க இங்கே இந்த இடத்துல சொதப்புவாங்க, ரேஸை கொடுப்பாங்க.
ஆ, ரேஸ் கொடுத்தா அந்த ஷார்ட் இதுல.
இப்போ நான் எந்த இடத்துல அதுக்கு அந்த இடத்துல நான் ரேஸ் கொடுக்க சொன்னேன் பார்த்தீங்களா? கிளச்சை வெளியே எடுக்கும்போது ஒரு மேடு அந்த இடத்துல இருந்துச்சு.
ஆ.
அப்போ அந்த மேட்டில் நீங்கள் என்ன தான் கிளச் எடுத்தால் கூட யாருமே இல்லாத பகுதியாக இருந்தால் நம்ம பொறுமையாக போகலாம். நமக்கு பின்னாடி ஒருத்தர் ஹார்ன் அடிச்சாரா, அப்போ அவருக்கு ஏதாவது எமர்ஜென்சி அர்ஜென்ட் இருக்கும்.
ஆ.
அப்போ அவர் சிக்னல் போட்டக்கூடாதுன்னு பயத்திலே வருவார். அடுத்து சிக்னல் போட்டக்கூடாதுல்ல நீங்கள் போகிறதுக்குள்ள. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கிளச் மூவ்மெண்ட்டில் மூவ் ஆகுதுல்ல, அப்போ லைட்டாக ரேஸை கிளச்சை முழுமையாக எடுக்காமல் ஒரு ரேஸ் தட்டணும். லைட்டாக தட்டினீங்கன்னா அந்த அந்த மேலே மேட்லேருந்து உள்ளே வந்துடுவீங்க.
ஆ. ம்.
ஸ்பீடு போங்க. இப்போ தேர்டு கியர், இப்போ தேர்டு கியர் போட்டார்ல, காலில் பிரேக் வந்து போட்டார் அவர்.
ம். ம்.
செகண்ட் போடுங்க. இப்போ பிரேக் வரலாம், வண்டி நிற்கிதுல்ல.
ம்.
முதல்ல என்ன பண்ணார், பிரேக் வந்து போட்டார் கீரு.
ம்.
இப்போ செகண்ட்லேருந்து தேர்டு, ஆள் இல்லாத இடத்துல பிரேக் வந்து போடலாமா?
பிரேக் போடணும் தேவையில்ல.
ஆள் இருக்கும்போது நீங்கள் காலை அப்படி போடும்போது பிரேக்கில் வச்சுட்டீங்க, அது தப்பு கிடையாது. ஒரு ஆள் இல்லாத இடத்துல நம்ம கீர் போட போகிறோம் அப்படின்னா அதுக்கு பிரேக் வரணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா?
ஆ.
அது மட்டும் தப்பு பண்ணார். போங்க, அந்த தப்பை அடுத்த வாட்டி பண்ணக்கூடாது.
ஆ.
அதை நீங்கள் யோசிக்கணும்.
கொஞ்சம் நம்ம ஸ்லோப் மாதிரி இருந்துச்சு.
எங்கே என்னதான் ஸ்லோப் இருந்தாலும் நீங்கள் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி தான் கீர் போடுறீங்க.
ம்.
அப்போ கீர் போட்டு திரும்ப நீங்கள் ஸ்பீடை பிரேக்கில் கொண்டு வந்து குறைச்சிங்கன்னா அப்போ எதுக்கு கீர் போடுறது யூஸு?
ஓகே.
போங்க, தேர்டு போடு போங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. 5 நாள்லேயே ஓட்டுவாங்க, ஒரு வாரம் ஆகும். சில பேருக்கு 15 நாள் ஆகும், ஒரு மாதம் ஆனால் கூட ஓட்ட மாட்டாங்க நிறைய பேர். இப்போ பிரேக் வந்துட்டு கிளச்சு செகண்டு.
இது நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
100 பேர் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதில் மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 நம்பர்ஸ் தான் வந்து கார் இருந்து ஓட்டுவாங்க. மீதி எல்லாருமே காரு அவங்ககிட்ட இருக்காது. ஒன்று சூழ்நிலை, இன்னொன்று கார் இருந்தும் பயம் அவங்கள்ட்ட உடம்புல இருக்கும், பயம் தெரியாது. அவங்க வீட்டில் உள்ளவங்க அந்த பயம் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே விட்டுருவாங்க, முயற்சி பண்ண விட மாட்டாங்க.
எப்படின்னா சார்?
இப்போ அடுத்தது என்ன கீர் பண்ணீங்க? அந்த வண்டி நிற்கிதா, நமக்கு இடம் இல்லை, அப்போ நின்றுங்க.
ம்.
அவர் போனதுக்கப்புறம் நம்ம யூட்டன் பண்ணணும்.
நிப்பாட்டுங்க. நம்ம மட்டும் வண்டி பழகிட்டு இருந்தால் போதாது. வண்டி பழகிறப்ப வீட்டில் உள்ளவங்க கேட்கணும். யாராவது ஜென்ஸ் இருந்தாங்கன்னா, பழகிருக்கியா, சரி உனக்கு வேறு ஏதாவது பயம் இருக்குதா, முடிஞ்ச அளவுக்கு கார் இருக்குது நம்மகிட்ட, முயற்சி பண்ணலாம். அடுத்த ஸ்டெப்பு முயற்சி பண்ணிடணும். பில்டிங்கை பாதியிலே விட முடியுமா சொல்லுங்கள்? அஸ்திவாரம் போட்டு அப்படியே காஞ்சி போயிடும். அடுத்த ஒரு மாடி ஒரு கொஞ்சமாக தூக்குனா தான் நம்மளுக்கு அடுத்து தான் தூக்கணும்னு மனசு வரும். தூக்காம விட்டிங்கன்னா அஸ்திவாரம் தானே, விட்டுடலான்னு விட்டுறணும்.
ம்.
நாலு பக்கம் சோறு எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தது ஜன்னல் வைக்கணும், விண்டோ வைக்கணும்னு தோணும். அதே மாதிரி தான் இதுவும். பார்த்து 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 ஆ ஆ ஆ ஓகே, நிப்பாட்டுங்க.